உடல் மெலிந்தா செய்வின காரணமா? இந்த பதிவு இன்னைக்கு எதுக்கு அப்படின்னா, ஒரு வேதனையான ஒரு பதிவு. அவங்களுக்கு ஏற்பட்ட வாழ்க்கையில் நடந்த கஷ்ட நஷ்டங்களில் பெரும் இழப்பு, எல்லாத்தையும் இழந்தாலும் தன்னுடைய உடம்பு மெலிஞ்சுக்கிட்டே போகிறதுனால அவங்களுக்கு ஒரு சந்தேகம். மருத்துவமனையில் போய் பார்த்தோம், இன்னும் சரியாகலை, தூங்கி எழுந்தா அந்த உடல் எடை குறையுது, அதாவது மாந்திரீக சக்தியில் வந்து நாங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு முழுமையாக நம்புகிறாங்க. அவங்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். உடல் மெலிந்தால் செய்வினை காரணமா அப்படின்னா இருக்கலாம். சரிங்க, நாம் உடல் மெலியுதுங்கிறதுனால நம்ம இது செய்வினை தான் காரணம்னு நாம் முடிவு எடுத்துட முடியுமா? அப்படின்னு எடுக்கக்கூடாது. சரிங்க, உடல் எப்போது மெலியும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நமக்கு உடல் ரீதி ஏதாவது பிரச்சனை இருக்கணும். அதே சமயம் இது போன்று தீவினைகள் சாடி நிற்கணும். உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறது மருத்துவர்கள் தான். சரி, செய்வினை இருக்குது அப்படின்னா அந்த செய்வினை அதை நாம் எடுக்கிறதுனால, அதுலேருந்து தடுக்கிறதுனால உடல் எடை குறையிறதை நம்மளால் நிப்பாட்ட முடியும். ஆனால் இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமாக வளமாக பெற நம்ம மருத்துவரை தான் நம்ம பார்க்கணும். சரிங்க, அந்த செய்வினை இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செய்வினைங்கிறது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும், வேகம் அதிகமாக இருக்கும். தான் தலையில் ஒரு பாறாங்கல்ல தூக்கி வச்சா எவ்வளவு சுமை இருக்குமோ அவ்வளவு சுமை உடனுக்கு உடனே கிடைக்கும். அந்தளவு வேகத்தையும் உக்கிரத்தையும் அந்த செய்வினையானது காட்டும். ஒரு கணத்தில் மாத்திரும். அதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது எப்படி சொல்கிறது, உடல் எடை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா 6 மாதமா அப்படி குறையுது அப்படின்னா அது வேற. ஆனால் திடீரென்று இது போன்று ஒரு வாதம், ஒரு இழப்பு, இது போன்று ஒரு உடல் எடை குறையிறதுங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை நமக்கு தீ வினைகள் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, அதை மறுபடியும் அதை எப்படி உறுதி பண்ண முடியும்? நம்ம வீட்டில் உயிரினங்கள் வளர்ப்போம். அந்த உயிரினங்கள், அதாவது மனித உயிர்களை தவிர மற்ற உயிரினங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஆடு மாடு கோழி, அது போன்ற உயிரினங்களுக்கு அந்த இடத்துல இழப்பு ஏற்படுது. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இருந்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு நான் இது போன்று ஏதாவது ஒரு உயிரினங்களை நான் வளர்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னா, அது போன்று வளர்க்கப்படும் போது அந்த உயிரினங்களும் அந்த இடத்துல பறிபோச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தீய சக்தி சாடி நிற்கிது அப்படிங்கிறத உறுதி பண்ண முடியும். சரி, உறுதி பண்ணிட்டோம். இதை எப்படி சரி பண்ணுறது? செய்வினை இருக்குன்னு தெரியுது, செய்வினை யார் செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மக்கிட்ட நிற்கிது, அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, நான் அறிஞ்சதை சொல்கிறேன், தெய்வ சக்தியால் மட்டுமே முடியும். ரெண்டு விஷயங்களை இந்த பதிவில் அந்த அன்பருக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல, இது போன்று அந்த தீ வினைகள் சாடி நின்றுச்சு அப்படின்னா உங்களுடைய குல தெய்வம் அதை சரி பண்ண முடியும். சரி, இன்னொன்று என்ன அப்படின்னா, மதுரை அழகர் கோவில், ராக்காயி அம்மன் கோவில் தெரியும். மதுரை அந்த சுந்தரராஜ பெருமாள், அந்த 18ஆம் படி கருப்பன், அந்த எல்லைக்கு நாம் போய் மேலே இருக்கிற அந்த ராக்காயி தீர்த்தக்கரை ராக்காயி அந்த தீர்த்தத்தை நீராடி, ஏன் அந்த தீர்த்தக்கரை ராக்காயி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தாய் வந்து தோஷங்களை நீக்கும், பழி பாவ தோஷங்களை வினைகளை நீக்கும். சித்தர்களுக்கே இஷ்ட தெய்வமாக இருக்கிறதுனால அந்த தாய் ராக்காயி அம்மனோட தீர்த்தத்துக்கு அவ்வளவு வலிமை. சரி, தோசை நீங்கிருச்சு, பழிபாவம் நீங்கிருச்சு, மேலே தீர்த்தக்கரை ராக்காயிட்ட போயிட்டோம், நீராடிட்டோம். கீழே வந்து அங்கே 18ஆம் படி கருப்பு இருப்பார். அவருக்கு நல்லா சந்தனம் வாங்கி அவருக்கு கதவுல நாம் சாத்த கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற அந்த ஒரு சில மாந்திரீக தாந்திரீக கட்டு அந்த இடத்துல உடையும். அதாவது அந்த செய் வினையாக இருந்தாலும் அது அகல வாய்ப்பு இருக்கு. அதை உடைச்சு கொடுத்துருவாரு. என் பிள்ளை எனக்கு மனசுல வச்சு சந்தன காப்பு எனக்கு சாத்தி நிற்கிது, அதை நான் சரி பண்ணணும்னு அவருடைய அந்த 18ஆம் படி கருப்பை அந்த இருக்கிற தீ வினைகளை அந்த கட்டுக்களை கண்டிப்பாக உடைச்சு கொடுப்பார். சரி, இது உடைச்சிருச்சு. தீர்த்தக்கரையில் நீராடிட்டோம், கருப்பண்ணசாமிக்கு அங்கே போய் நல்லா சந்தனம் எடுத்து அந்த கதவுக்கு சாத்தி நல்லா அபிஷேகம் பண்ணி வணங்கிட்டோம். மூணாவது சுந்தரராஜ பெருமாள் அவர்கிட்ட போனோம்னா, நாம் இழந்தோம்ல, நாம் பொன்னாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் நம்மளுடைய அனைத்து உடல் வலிமையாக இருந்தாலும் நாம் இழந்த எல்லாத்தையும் நமக்கு மீட்டு கொடுக்கிற வல்லமையை அவர் அந்த சுந்தரராஜ பெருமாள் அங்கே இருக்கிற அந்த அழகர் கொடுப்பார். இது வந்து அழகர் மலை. இன்னொன்று குலசாமி கோவிலுக்கு, இதே இது எப்படி குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு புண்ணிய ஏதாவது ஸ்தலங்களுக்கு போய் நீராடி வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் அல்லது 21 நாட்கள் யாரெல்லாம் அந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க, யாரெல்லாம் அந்த தீ வினைகள் செய் வினைகால் நாம் தாக்கப்பட்டிருக்கோம்னு உணர்றாங்களோ அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அந்த தீர்த்த நீராடிட்டு வந்து ஒரு 14 நாள் அல்லது 21 நாள் குலதெய்வ கோவிலுக்கு காப்பு கட்டி விரதம் இருக்கணும்.
சாமி கும்பிடு நேரத்துலையும் விரதம் இருக்கலாம். ஆனால் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் பெண்கள் காப்பு கட்டலனாலும் ஒரு மஞ்ச கயறையாவது எல்லாரோட கையில் கட்டி குலதெய்வத்துக்கு விரதம் பிடிக்கணும். அப்போ அந்த 21 நாள் நீங்கள் விரதம் பிடிக்கும்போது உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் அனுதினமும் நீங்கள் அந்த இடத்துல வணங்கி வரும்போது அந்த குலதெய்வத்தோட பார்வை உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் எல்லைக்கு வாசம் பண்ணும். குலதெய்வ எல்லைக்கு உங்கள் வாசம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க அனைத்து செய்வினைகளையும் உடனுக்குடனே அகற்றி உங்களை அதிலிருந்து காத்து கொடுக்கும். அதாவதுங்க, குலசாமி கோவிலுங்கிறது குலதெய்வங்கிறது நம்மளை காக்கிறது தான். அதுக்கு முதல் பொறுப்பு என்ன தெரியுமா? இது போன்று தீ வினைகளை, அந்த தீ வினைகளிலிருந்து நான் மக்களை, தாம் பிள்ளைகளை காத்து நிற்கிறது தான் தெய்வத்தோட குலசாமியோட முதல் பொறுப்பு. அப்படி என்ன தீவினைனா இதுதான் செய்வினையா, பில்லியா, ஏவலா, பேயா, பிசாசா, இது போன்ற ஒரு சில பழி பாவங்கள் சாடி நிற்கிதா, இது எல்லாத்துக்கும் அருமருந்து நம்ம குலசாமி கையில தான் இருக்கு. குல தெய்வத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வங்கள் வந்து அதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். இது குல தெய்வத்தை வச்சு. அதாவதுங்க, நமக்கு இருக்கிற பிரச்சனையை நாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, தீய வினைகளை ஒரு சில பேர் சொல்லுவாங்க, முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த முள், அந்த தீ வினையாக இருந்தாலும் மற்றொரு முள் வந்து நம்மளுடைய அந்த இறை சக்தி தான். அப்ப அந்த இடத்துல செய்யப்பட்ட வினைக்கு எதிர்வினை, அந்த மந்திரத்திற்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு அந்த எதிர்கட்டு யாரால கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம தெய்வத்தால தான், நம்ம குலசாமினால தான் செய்ய முடியும். சரி, குலசாமி இல்லைங்க, குலசாமி பேசலை, குலசாமி பேச மறுக்குது, குலதெய்வத்தோட பார்வையும் இல்லை, அவங்க என்ன பண்ணலாம்? அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கார் தெரியுங்களா? திருச்செந்தூர்ல போய் கடல்ல நீராடி அவருக்கு நல்லா அழகா ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த இடத்துல மயில் இருக்கும், அந்த மயிலுக்கு ஏதாவது அங்க இருக்கிற அன்ன ஆகாரம் வாங்கி நீங்க படைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வினைகளை அந்த திருச்செந்தூர் முருகன் அதை சரி பண்ணி கொடுப்பார். அதாவது மறுபடியும் சொல்றேன், தீ வினைகளை அகற்றும் சக்தி தெய்வ சக்தி தான். அந்த தெய்வ சக்தியால மட்டுமே நம்மை நலமாக நம்மை காக்க முடியுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது அந்த அந்த அவங்க கேட்டது ரொம்ப வேதனையா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் இழந்தோம், கவலைப்படலை. ஆனால் இப்போ உயிரையே இழந்துருவோங்கிற மாதிரி ஒரு அச்சம் வருது. அந்த அச்சத்தை போக்குறதுக்கு தான் நாங்கள் இந்த செய் வினைகளாக கூட இருக்கலாங்கிற ஒரு எண்ணம் வருது. அதனால இதை கேட்குறேன்னு அவங்க கேட்ட அவங்களுடைய வலி, அந்த வேதனையை புரிஞ்சதுனால நான் அறிஞ்சது அன்பர்கள் ஒன்றுமே இல்லைங்கம்மா, நான் சொன்ன இந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒன்றை செய்யுங்க.
அழகர் கோவில் போங்க, உடனே போங்க, காலம் தாமதிக்காதீங்க. ஏன்னா செய் வினையானது அந்த பொருள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அது நாளுக்கு நாள் அதனுடைய உக்கரம் அதிகமாகும்போது நம்ம வலிமையை குறைச்சி குறைச்சி நம்மளை முடக்க தான் நினைக்கும். உடனுக்கு உடனே அழகர் கோவில் போங்க, இல்லைன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் போங்க, இல்லை அப்படின்னா உங்கள் குலசாமி கோவிலுக்கு விரதம் பிடிச்சி போனீங்க அப்படின்னா குலசாமி கோவிலில் நீங்கள் விரதம் பிடிச்சி அந்த கையில் அந்த மஞ்சள் கயிறை கட்டுன உடனே அதனுடைய வேகம் குறையும், அதனுடைய தாக்கம் குறையும். அதை நீங்கள் அன்றே உங்களால் உணர முடியும். அதனால் நான் அறிஞ்சதை அந்த அம்மா அவங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்கிறேன், நமக்கு 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் செய்வினை தான் காரணம்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்மளுடைய தவறான ஒரு புரிதல் ஆகிடும். ஒரு மருத்துவர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த நோய்க்கு சரியான மருந்து இதாகத்தான் இருக்கும்னு தான் கொடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவோம், அந்த சரியான மருந்து கிடைக்கல அப்படின்னா சுற்றி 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 எல்லா பக்கமும் போய் நமக்கு தேவையில்லாதெல்லாம் நம்ம எடுத்து அந்த உடம்பானது மேலும் நம்மளை பலவீனப்படுத்திடும். அதனால சொல்கிறேன், நீங்கள் கண்ணை மூடி அப்படி நீங்கள் அதை அனுமானிக்கக்கூடாது. நமக்கு ஏதோ செய்வினை இருக்குன்னு அனுமானிக்கக்கூடாது. நான் சொன்ன வேகம் உக்கிரம் அதிகமாக இருந்தால் பாறாங்கல்ல தூக்கி தலையில் வச்சு சுமக்க முடியாத ஒரு கஷ்டங்களும் கருமாயங்களும் எதையுமே செய்ய முடியாமல் முடக்கி விடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் அந்த நிலையில் மட்டும்தான் நமக்கு ஏதோ ஒரு தீய சக்தி நாடி நிற்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணுங்கிறது புரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அதற்கு உண்டான தெய்வ சக்தியை நாடி அதை சரி பண்ணணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.